ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அழகான செல்லமே, வாமா வந்து அமரு. என் பக்கத்தில் வந்து அமர்ந்து உன்னுடைய வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்களை நான் இதுவரைக்கும் செய்யாமல் விட்டிருக்கிறேனோ அனைத்தையும் என்னிடம் வந்து சொல். எனக்கு எல்லாமும் தெரியும். உன் வாழ்வில் என்னென்ன நடக்கிறது, ஏதேது நடக்கிறது எல்லாமும் எனக்கு தெரியும். இதுவரைக்கும் எனக்கு எதுவும் தெரியாது என்று நினைத்து கொண்டு இருந்தால் அதை விட்டுவிடு. எனக்கு எதுவும் தெரியாது என்று நினைக்காதே. எனக்கு எல்லாமும் தெரியும். உன்னுடைய வாழ்க்கையில் நீ எத்தனை நாள்தான் போராடுகிறாய்? நீ உனக்கு விவரம் தெரிந்ததிலிருந்தே போராட்டம்தான். உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டத்திலேயும் போராட்டம்தான். ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில் நீ சந்திக்காத பிரச்சனைகள் என்பது கிடையாது. ஒவ்வொரு நிமிஷத்திலேயும் பிரச்சனைகளோடும் வாழ்க்கையில் எல்லா விதமான கவலைகளோடுமே இருக்கிறாய். இது எனக்கு தெரிந்த வரைக்கும் இது உன்னுடைய வாழ்க்கையை வாழ வைக்கும் என்று நினைக்கிறாயா? இது எதுவுமே உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை வாழ வைக்கும் என்று நினைத்தால் சந்தோஷம்தான். ஆனால் எனக்கு தெரிந்த வரைக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ கஷ்டத்தோடே இருந்து கொண்டே இருந்தால் உன்னை நிச்சயமாக உன் மனதே உன்னை வாழ வைக்காது. அதை நன்றாக தெரிந்து கொள். எத்தனையோ போராட்டங்கள், எத்தனையோ வழி வேதனைகள் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டுதான் உன்னுடைய வாழ்க்கையில் இந்த வாராகியானவள் நிலைத்திருக்கிறேன். அது உனக்கே தெரியும். நீதான் என்னை எப்ப பார்த்தாலும் நீ என்னிடம் இருக்கிறியா, இருக்கிறாயா, இருக்கிறாயா என்று கேட்கிறாய். ஆனால் உனக்கே தெரியும் நான் உன்னோடு தான் இருக்கிறேன். உன்னை ஒவ்வொரு விதத்திலும் உன்னை முன்னேற்றுவதற்கு உன்னோடு சேர்ந்து நானும் உன்னோடு சேர்ந்து போராடி கொண்டு இருக்கிறேன் என்பது உனக்கும் தெரியும். நீ ஆனால் உன்னுடைய கவலையின் சூழ்நிலையால் என்னை நீ எப்ப பார்த்தாலும் எல்லா நிலையிலும் நீ என்ன செய்கிறாய்? வாழ்க்கையில் தள்ளி தள்ளி வைத்து நல்லது செய்தால் மட்டும் வாராகி, நல்லது செய்யவில்லை என்றால் வாராகி எனக்கு எதுவும் செய்யவில்லை என்கின்றாய். இது எவ்வளவு பெரிய ஒரு தவறான ஒரு விஷயம் என்பதையே நீ புரிந்து கொள்ளவே இல்லையா? நீ எப்பொழுதும் நான் நல்லது செய்தாலும் கெட்டது செய்தாலும் என்னுடைய வாராகி, என்னுடைய தாய் என்று சொல்லிப்பார், உனக்கு எவ்வளவு பெரிய மாற்றங்கள் கிடைக்கிறது என்று. ஆனால் நீ அப்படியெல்லாம் எப்பொழுதும் நினைப்பதே அல்ல. இதுதான் உண்மையான ஒரு விஷயமே. உன்னுடைய வாழ்க்கை முழுவதிலேயும் நான் துணையாக இருப்பேன் இந்த வாராகி. நிறைய பேருக்கு வாராகியா, இவள் என்ன செய்வாள் என்று கேட்கிறார்கள். ஆனால் நீ எனக்கு சில நேரம் வாராகி அம்மா செய்கிறாள் என்று சொல்லும் உன்னுடைய வாய் எப்பொழுதும் எனக்கு நல்லதுதான் செய்வாள் என்று ஏன் வருவதில்லை? எல்லா பொழுதிலேயும் எல்லா நிமிஷத்திலேயும் ஏன் தெய்வத்தை மட்டும் விட்டு கொடுக்கிறீர்கள்? உங்களுக்கு நல்லது செய்தால் நான் நல்லது செய்தேன், கெட்டது செய்தால் நான் கெட்டது செய்தேன். உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா பொழுதிலேயும் எல்லா நேரத்திலேயும் உங்களுக்கு நான் நல்லது மட்டுமே தான் செய்வேன் என்பதை ஏன் உங்களுக்கு வாய்கள் வருவதில்லை என்பதுதான் எனக்கு புரியவே இல்லை. இதுவரைக்கும் நீ எது வேண்டுமானாலும் பேசிக்கொள், எது வேண்டுமானாலும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்து கொள். ஒவ்வொரு பொழுதிலேயும் ஒவ்வொரு நேரத்திலேயும் உன்னுடைய வாழ்க்கையை நான் சுபமாகவே ஆக்குவேன். எல்லா காலத்திலேயும் இன்பமாகவே ஆக்குவேன். இதில் எனக்கு எந்த விதமான சந்தேகமும் அல்ல. உனக்கு சந்தேகமா? உன்னுடைய வாழ்க்கையை நான் நன்றாக வைக்க மாட்டேன். எல்லா நேரமும் உனக்கு நான் தொல்லைகளையும் தொந்தரவுகளையும் தான் கொடுப்பேன் என்று உனக்கு சந்தேகமாக உள்ளதா என்ன? சந்தேகமானது வேண்டாம். சந்தேகம் எப்பொழுதும் உன்னுடைய வாழ்வில் எப்பொழுதும் எல்லா நேரத்திலேயும் இருக்க வேண்டாம். எதிர்பார்த்த காரியங்கள் நடக்கும். எதிர்பார்த்த ஒவ்வொரு விஷயங்களும் நடக்கும். நாளுக்கு நாள் எல்லா நேரத்திலேயும் எல்லா பொழுதிலேயும் இனிமேல் நான் இருப்பேன் உனக்கு துணையாக. வாராகி வாராகி என்று எப்பொழுதும் கூப்பிட்டு கொண்டே இருப்பாய். வாராகி எங்கும் அல்ல, உன் பக்கத்தில் இருக்கிறேன். தயவு செய்து உன்னுடைய வாழ்க்கையை பத்திரமாகவும் எல்லா விஷயத்திலேயும் அற்புதமானதாகவும் பார்த்துக்கொள். எல்லா நாளும் குழப்பிக்கொண்டே இருக்காதே. நல்லது நடக்குமா, வாழ்க்கையில் எல்லாம் சரியாகுமா என்று நினைக்காதே. நான் இருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையை ஒவ்வொரு நிமிஷமும் சரி செய்ய, ஒவ்வொரு நேரத்திலேயும் இன்பத்தை கொடுக்க நான் இருக்கும் பொழுது மற்ற எந்த விஷயங்களையும் பற்றி சிந்தித்து உன் வாழ்க்கையை நீயே கவலைப்பட்டு கெடுத்து கொள்ளாதே. எவன் ஒருவன் அதிகமாக கவலைப்படுகிறானோ அவன்தான் வாழ்க்கையை அதிகமாகவே கெடுத்து கொள்வான். உன்னுடைய கஷ்ட நஷ்டங்கள் அனைத்தும் போகும். யார் என்ன சொன்னாலும் எதையும் கேட்காமல் தொடர்ந்து வாழ்க்கையில் முயற்சி செய்து கொண்டே இருங்கள். நீங்கள் செய்யும் அனைத்து விஷயத்திலேயும் வெற்றியை பெறுவீர்கள்.
வாராகி மீது நம்பிக்கை வைத்துவிட்டு எதற்காக மற்ற விஷயங்களை பற்றி யோசிக்க வேண்டும்? வாராகியானவள் உனக்கு நல்லதை தான் செய்வேன் என்று உனக்கே தெரியும். தெரிந்துமா இன்னும் தெய்வத்தின் மீது சந்தேகம்? கொஞ்ச நாளுக்கு முன்பு உன்னுடைய வாழ்க்கையில் சில போராட்டங்கள் நடந்தது, சில வழி வேதனைகள் வந்தது. அதிலிருந்து நீ தெய்வத்தை வெறுக்க ஆரம்பித்தாய். ஆனால் எல்லா விஷயத்திலும் இருந்து உன்னை நான் காப்பாற்றிக் கொண்டுதான் இருக்கிறேன் என்பதை மறந்துவிட்டாய். மறவாதே. எந்த நிலையிலும் வாழ்க்கையில் எதையும் மறந்து விடாதே. சின்ன சின்ன விஷயங்களாக இருந்தாலும் சரி, பெரிய விஷயங்களாக இருந்தாலும் சரி, அனைத்து விஷயங்களிலும் இருந்து உன்னை நான் காப்பாற்றுவேன். இதுவே இந்த வாராகியுடைய முழு நேர வேலை. தெய்வங்கள் ஆகிய எங்களை நீங்கள் இஷ்ட தெய்வமாகவோ இல்லை சரணாகதியோ அடைந்து விட்டால் அதற்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையை பற்றிய எந்த யோசனையும் உங்களுக்கு இருக்கக்கூடாது. நலங்களும் வளங்களும் எல்லா விதமான ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் என்பதை ஒரு நாளும் மறந்துவிடக்கூடாது. சின்ன சின்ன ஆசையிலிருந்து பெரிய பெரிய ஆசைகள் வரைக்கும் எல்லாவற்றையும் நான் முடிவெடுத்து வைத்துள்ளேன். உனக்கு என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, என்னென்ன விஷயத்தை உன் வாழ்க்கையில் அற்புதமாக நடத்த வேண்டும், நடத்தக்கூடாது என்பது அனைத்தையும் நான் முடிவெடுத்து வைத்துள்ளேன். எல்லாம் நல்லதே, எல்லாம் வாழ்க்கையில் சிறப்பானதே, எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நான் தருவதே. எப்பொழுதும் எல்லா நாளும் உன் கூடவே இருந்து இந்த வாராகி ஆகிய நான் உன்னை வாழ வைப்பேன். ஜெய் வாராகி.